மிகுந்த வேதனை எங்களுக்கு தருகிறது. இந்த நிலையை உருவாக்கியது பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள். எங்களுடைய ஆதரவாளர்களும் அபிமானிகளும் இதை நினைத்து மிகவும் வருத்தப்படுகிறார்கள். பொதுச் செயலாளர் அடிப்படையில் நானும் உண்மையிலேயே ஆழ்ந்த வருத்தத்துக்கு உள்ளாகி இருக்கின்றேன். இந்த நிலையில நாங்கள் அவர்கள் அறிவித்த சட்டவிரோத பொதுக்குழுவுக்கு எதிராக உண்மையான பொதுக்குழு உறுப்பினர்களை கூட்ட வேண்டும் என்பதற்காக இன்று சட்டப்பூர்வமான அதிகாரப்பூர்வமான பொதுக்குழுவை அறிவித்திருந்தோம். இந்த நிலையிலே ஒரு கட்சியிலே இரண்டு பொதுக்குழுக்களை ஒரே நேரத்தில் ஒரே நாளில் கூட்டுவது அவ்வளவு நன்றாக இருக்காது என்று எங்களுடைய அபிமானிகளும் சமாதான பிரியர்களும் தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். என்னிடம் இது சம்பந்தமாக அண்ணன் திருமாவளவன் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் அப்பல்லோ ஹனீஃபா அவர்களும் எஸ் எம் பாக்கர் அவர்களும் நிஜாமுதீன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இன்னும் பல சகோதரர்களும் தொடர்ந்து பேசினார்கள். அந்த அடிப்படையில எங்களுடைய தலைமை நிர்வாக குழுவை இன்று கூட்டி நாம் அறிவித்த அதிகாரப்பூர்வமான அந்த பொதுக்குழுவை நல்லெண்ணத்தை கருத்தில் கொண்டு கட்சியில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் உள் முரண்பாடுகளிலே ஈடுபட்டு சண்டை சச்சரவுகளே அவர்கள் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்ற அடிப்படையிலே ரத்து செய்தோம். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. அதை கூட நாங்கள் பெருந்தன்மையாக சகித்தோம். இரண்டு தரப்புக்கும் இடையில நாற்பத்தி ஆறு மாவட்ட செயலாளர்கள் சமாதான முயற்சியில் ஈடுபட்டார்கள் அல்லவா, அவர்களே இப்போது நொந்து போயிருக்கிறார்கள். அங்கே நடைபெற்ற அந்த பொதுக்குழுவிலே எந்த முடிவும் எடுக்கப்படாது என்று பலரும் சொன்னார்கள். எங்களிடம் பொதுக்குழுவை ரத்து செய்ய சொல்லிவிட்டு அவர் நடத்தக்கூடிய பொதுக்குழுவை ரத்து செய்ய சொல்கிறோம், அங்கே எந்த முடிவும் எடுக்க மாட்டார்கள், சம்பிரதாயமாக கூடி கலைந்து விடுவார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். அதை நாங்கள் நம்பியிருந்தோம். ஆனால் அப்படி எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகவே அண்ணன் திருமாவளவன் அவர்களும் அப்பல்லோ ஹனீஃபா அவர்களும் அவர்கள் பொதுக்குழு நடந்த இடத்திலே ஏறத்தாழ ஒரு மணி நேரம் அங்கே காத்திருந்து அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். பல்வேறு செய்திகளை எல்லாம் பகிர்ந்து கொண்டு கட்சியுடைய நலனை கருத்திலே கொண்டு தமீமுன் அன்சாரியும் ஹாரூன் ரஷீதும் அவர்கள் அடங்கிய மாநில நிர்வாக குழுவும் அந்த பொதுக்குழுவை ரத்து செய்யக்கூடிய ரத்து செய்திருக்கக்கூடிய ஒரு நிலையில நீங்களும் நல்லெண்ணத்தை வெளிப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். இன்று காலை கூட பத்திரிகையாளர் நாங்கள் பேசும்பொழுது அநேகமாக இன்று நாங்கள் பேராசிரியர் தரப்பை நேரில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கட்சிதான் தனிநபரை விட முக்கியமானது. எனவே நாங்கள் ஒன்றுபட்டு பேச தயாராக இருக்கின்றோம், அது நடக்கும் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது என்று தெரிவித்திருந்தேன். இந்த நிலையில முதுகில் குத்தும் விதமாக சமாதான முயற்சியில் ஈடுபட்ட நண்பர்களுடைய நம்பிக்கைக்கு எதிராக சட்டவிரோதமாக கூட்டப்பட்ட இந்த தாம்பரம் பொதுக்குழுவில என்னையும் கட்சியுடைய இணை பொதுச் செயலாளர் ஹாரூன் ரஷீதையும் நீக்கியிருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இது கட்சியிலே ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை உருவாக்கியிருக்கிறது. தமிழ்நாட்டை தாண்டியும் வெளிநாடுகளிலே புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய தமிழ்நாட்டு மக்களிடமும் இது கொந்தளிப்பை உருவாக்கி இருக்கிறது. சமூக இணையதளங்களிலே எங்களுக்கு ஆதரவாக மக்கள் திரண்டு கொண்டிருக்கிறார்கள், களத்திலே திரண்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் ஜமாத்தார்கள், இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் கூட எங்களை தொடர்பு கொண்டு ஆதரவையும் தெரிவித்துக் கொண்டு ஆறுதல் படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக நாங்கள் எங்களுடைய ஆதரவாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் எங்களை தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். விரைவில் எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை நாங்கள் அறிவிப்போம். இப்போது வரை நான் தான் மனிதநேய மக்கள் கட்சியுடைய உண்மையான பொதுச் செயலாளர். எங்களிடம்தான் மனிதநேய மக்கள் கட்சியுடைய உண்மையான நிர்வாக அமைப்பு இருக்கிறது.
கருணாநிதி தூண்டுதல் பேர் தான் நீங்க செயல்படுறதா?
உங்களை நீக்குகின்ற அதிகாரம் ஜவஹர்லாலுக்கு இல்ல.
ஆமா,
கருணாநிதி தூண்டுதல் பேர் தான் நீங்க செயல்படுறதா அவங்க கூட்டத்துல குற்றச்சாட்டு வச்சிருந்திருக்காங்க.
அதாவது கலைஞருடைய தூண்டுதலும் இல்லை, ஜெயலலிதா அம்மாவுடைய தூண்டுதலும் இல்லை, அந்த கூட்டு இயக்கத்துடைய தூண்டுதலும் இல்லை. நான் தான் சொன்னவா, ஒரு ஏழு எட்டு வருடங்களாகவே கட்சியில் உள்முரண்பாடுகள் நீடித்து வருகிறது. பல உண்மையான உழைத்த பல சகோதரர்கள் கட்டம் கட்டப்பட்டார்கள். இது போன்ற நிலையெல்லாம் நீடித்து வந்த நிலையில்தான் இப்போது அந்த பிரச்சனை உச்சகட்டமாக வெடித்திருக்கிறது. இதற்கு கட்சியில் நிலவி வந்த முரண்பாடுகளும் கருத்து வேறுபாடுகளும் தான் காரணமே தவிர, இதுக்கு அண்ணா திமுக காரணம், இதுக்கு திமுக காரணம், இதுக்கு இந்த நாலு கட்சிகள் இணைந்திருக்கக்கூடிய கூட்டு இயக்கம் காரணம் என்றெல்லாம் அரசியல் சாயம் பூசுவது கண்டிக்கத்தக்கது, உண்மைக்கு புறம்பானது, உண்மைக்கு புறம்பானது.
இல்ல நீங்க
பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களிடம் நாங்கள் திட்டவட்டமாக அவற்றை சொல்லிக் கொள்கிறோம். பேராசிரியர் அவர்களே, உங்களுக்கும் எங்களுக்கும் இடையிலே நிர்வாகிகள் என்ற வட்டத்தை தாண்டி ஆசிரியர் மாணவர் என்ற உணர்வுபூர்வமான நட்பு இருந்து வந்தது. இனி அது எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. எங்களுடைய உண்மையான தியாகத்தை பற்றியும் எங்களுடைய உண்மையான நிலை பற்றியும் உங்களுக்கு தெரியும். கட்சி தொண்டர்களை குழப்ப வேண்டும் என்பதற்காக, எங்களுக்கு எதிராக திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக அபாண்ட பணிகளை இது போன்று போடாதீர்கள்.
இல்ல நீங்க வந்து மக்கள் நல நீங்க வந்து மக்கள் நல கூட்டியக்கத்தோட சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும்னு வலியுறுத்தியதாகவும், அவரு இல்ல அதிமுக கூட்டணியில இணையணும் அப்படின்னு கருத்து சொன்னதாகவும், இதுல ஏற்பட்ட குழப்பம் தான் இந்த பிளவுக்கு காரணம்னு சொல்றாங்க.
இப்ப நீங்க நீங்க பொதுக்குழு கூட்டி பொதுக்குழு நீங்க பொதுக்குழு கூட்டி ஜவஹர்லால் நீக்குவீங்களா?
நீங்க வந்து அதனாலதான் தொடர்ந்து உங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள், மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்றதான் கருத்து.
அதிமுக எந்த ஆதரவும் தரல எங்களுக்கு. அதாவது விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைவர்கள் அத்தனை பேரோடமும் எப்போதுமே கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தோழமையோடு இருந்து வருகிறோம். நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் அண்ணன் சீமான் அவர்களை போல அவரும் இதிலே தலையிட்டார். இது நீங்க அப்படிதான் நீங்க பார்க்கணும். இன்னொன்னு, மக்கள் நல கூட்டு இயக்கத்திலிருந்து மனிதநேய மக்கள் கட்சி வெளியேறதுக்கான காரணம் என்னவென்று சொன்னால், அதிலே பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் என்னிடம் இந்த விஷயத்தை பகிர்ந்து கொண்டார். என்னவென்றால், நாம் அது வந்து மத்திய மாநில அரசுடைய மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு களம் என்றுதான் நாம் ஆரம்பத்தில் இணைந்தோம். அது பிறகு போக போக ஒரு கூட்டணி போன்ற ஒரு தோற்றம் ஏற்பட்டு விட்டது. இது அரசியல் கூட்டணியை பேச வேண்டிய நேரம் இதுவல்ல. கூட்டணி என்று அறிவித்தால் நாம் அதிலே இல்லாமல் இருப்பதுதான் நல்லது என்று என்னிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். அதிலே நான் அவரிடம் உடன்பட்டேன். அது அவருக்கும் தெரியும். எனவே மக்கள் நல கூட்டு இயக்கத்திலிருந்து வெளியேதான் வெளியேறியதான் இதற்கு காரணம் என்பதெல்லாம் முழுக்க முழுக்க பொய்யானது.
சார், ஏழு ஏழு எட்டுல ஏழு
இல்ல நீங்க உடன்பட்டீங்களா முரண்பட்டீங்களா?
உடன்பட்டேன்.
எட்டு ஆண்டுகள்
நானும் பேராசிரியர் ஜவாஹிருல்லா ஹாரூன் அவர்களும் அவருடைய கருத்திலே உடன்பட்டோம். நாங்கள் அதிலே அந்த எந்த பிரச்சனையும் இல்லை.
சார், ஏழு எட்டு ஆண்டுகளாக கருத்து வேறுபாடு இருக்குன்னு சொல்றீங்க. இத்தனை ஆண்டுகள் விட்டு விட்டு இப்ப எலெக்ஷனுக்கு ஜஸ்ட் நாலு அஞ்சு மாசம் முன்னாடி இந்த மாதிரி நடக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதாவது எனக்கும் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கும் இடையிலே பெரிய அளவிலே பிரச்சனைகள் இல்லை. இதர பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கும் ஹைதர் அலி அவர்களுக்கும் இடையிலே ஆறு ஏழு வருடங்களாகவே கருத்து மோதல் கடுமையாக இருந்து வருவது எல்லோருக்கும் தெரியும். கட்சியுடைய அடிமட்ட உறுப்பினர்களுக்கு கூட தெரியும். நான் அதைத்தான் சொன்னேன். பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கும் எனக்கும் இடையில பாரதூரமான எந்த பிரச்சனைகளும் இல்லை. கடந்த ஆறு மாத காலமாக இந்த தேர்தலிலே கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நானும் சகோதரர் ஹாரூன் ரஷீத் அவர்களும் எங்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய தலைமை நிர்வாக குழு உறுப்பினர்களும் கடுமையாக பிரச்சாரம் மேற்கொண்டோம். பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராகவும் பிரபலமாக இருந்தும் கூட நாங்கள் செல்லக்கூடிய கட்சியுடைய பொதுக்கூட்டங்களுக்கு ஆயிரக்கணக்கிலே மக்கள் திரண்டு வந்தார்கள். என்னுடைய பேஸ்புக்கை நீங்க பார்த்தாலே தெரியும் அந்த கூட்டங்கள் எல்லாம். இது அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. கட்சியுடைய கொடியேற்ற நிகழ்ச்சிகளுக்கு அவரை கூப்பிடாமல் தொண்டர்கள் எங்களைத்தான் அழைத்தார்கள். கட்சியினருடைய முக்கியமான இல்ல நிகழ்ச்சிகளுக்கு அவரை அழைக்காமல், அவர் எம்எல்ஏவாக இருந்த நிலையிலும் கூட அவரை அழைக்காமல் எங்களைத்தான் அழைத்தார்கள். இது எல்லாவற்றுக்கும் எங்களுடைய சமூக இணைய பேஸ்புக்கில் எல்லா படங்களையும் நீங்க பார்க்க முடியும். இது அவரால் ஜீரணிக்க முடியல. ஒரு எம்எல்ஏவாக இருந்தோம், மீடியா பிரபலமாக இருந்தும் கூட நம்மை அழைக்காமல் தமீமுன் அன்சாரி அழைக்கிறார்களே, பொதுச் செயலாளர் என்ற பெயரிலே அவரிடம் கட்சியினர் அதிகமாக நெருக்கம் காட்டுகிறார்கள் என்ற பொறாமைதான். முழுக்க முழுக்க நான் சொல்கிறேன், பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கு கட்சியினர் எங்கள் பின்னால் முழுமையாக கட்டுப்பட்டு நின்றதும், பொதுக்கூட்டங்களிலே அதிகமாக நாங்கள் சந்தித்து மக்களை மக்களிடம் உரையாடியதும், நாங்கள் பங்கு கொண்ட பொதுக்கூட்டங்களிலே அவர் போன பொதுக்கூட்டங்களை விட அதிகமான மக்கள் திரண்டதும் தான் பொறாமையை உருவாக்கி இன்று எங்களை நீக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளி தள்ளியிருக்கிறது. இதுதான் உண்மை.
சார், சிறுபான்மையின மக்களுக்காக போராடக்கூடிய வேண்டிய இந்த கட்சி பொறாம இந்த மாதிரி எல்லாம் நீங்க பேசிக்கிறது அந்த மக்களுடைய நம்பிக்கையை வந்து எதிர்காலத்துல இழக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்காதா?
நீங்க தான் நீங்க
நான் ஏற்கனவே சொன்னேன், விளிம்பு நிலை மக்களுக்காகவும் சிறுபான்மையின மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தொடங்கப்பட்ட மனிதநேய மக்கள் கட்சி ஒரு சில தலைவர்களுடைய ஆதிக்க போக்கு, சுயநலம், போட்டி பொறாமையின் காரணமாக உடைந்து விடக்கூடாது, பால்பட்டு விடக்கூடாது. அப்படி ஒரு நிலை ஏற்பட்டு விட்டால் ஒரு நல்ல அரசியல் சக்தியாக வந்திருக்கிறோம் என்று ஆதரித்த அந்த மக்கள் நம்பிக்கை உடைந்து போய்விடுவார்கள் என்ற கவலை நாங்கள் தெரிவித்தோம். அதனால் தான் நான் சொன்னேன், இவ்வளவு பிரச்சனை இருந்த போது கூட அதை நாங்கள் வந்து அறைக்குள்ளே பேசிட்டு வந்தோம்.
நீங்க
ஆனால் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் தான் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக பொதுச் செயலாளர் எனக்கும் தலைமை நிர்வாக குழுக்கும் தெரியாமல் அவசரமாக தாம்பரத்திலே ஒரு பொதுக்குழுவை அறிவித்ததுதான் இந்த பிரச்சனை சந்தி சிரிப்பதற்கு காரணம். பலரும் தலைகுனிந்த தொண்டர்கள் அடக்கூடிய நிலைக்கு காரணம். முழுக்க முழுக்க பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் பொறாமை அவருடைய கண்ணை மறைத்து விட்டது. அவருடைய பதற்றம் மோசமான ஒரு முடிவை நோக்கி இன்று தள்ளியிருக்கிறது.
உங்களுடைய பெரும்பான்மையை எப்ப நிரூபிக்க போறீங்க?
விரைவில் விரைவில் நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நடவடிக்கை அவர் எடுத்ததாக சட்டவிரோத பொதுக்குழுவை அறிவித்து இரண்டு மணி நேரம் தான் ஆகிறது. அடுத்த கட்டத்தை பற்றி யோசிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் எங்களுக்கு அவகாசம் தேவை.
தமிழ் சார், நீங்க
சார், இப்போ உங்க வளர்ச்சியை பிடிக்காமலோ அல்லது அதை தடுக்கவோ தான் ஜவாஹிருல்லா இப்படி எடுத்திருக்காருன்னு நீங்க சொல்றீங்களா?
நான் சொல்கிறேன், இறைவன் மீது ஆணையாக இதுதான் உண்மை. எங்களுடைய வளர்ச்சி பிடிக்காமல் எங்களுடைய பொதுக்கூட்டங்களுக்கு அலையலையாய் மக்கள் திரண்டது பிடிக்காமல் கட்சி தொண்டர்கள் அவர்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு அவரை விட எங்களை அதிகமாக அடைத்த பொறாமைதான் எங்களுடைய வளர்ச்சியை ஜீரணிக்க முடியாத ஒரே காரணம்தான் இன்று பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் கோபதாபங்களோடு எங்களை கட்சியை விட்டு நீக்கக்கூடிய அளவுக்கு செல்வதற்கு காரணம். முழுக்க முழுக்க பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கு எங்களுடைய வளர்ச்சியும்.
சார், அப்ப பொதுக்குழுவை நீங்க கூட்டுவீங்களா? இப்போ அவர் வந்து கூட்டி அவசர அவசரமா கூட்டினாரு. நீங்க நேற்று ஒரு வாட்ஸ்அப் ஆடியோ நீங்க பதிவு பண்ணதா சர்க்குலேட் ஆச்சு.
ஆமா,
நீங்க பொதுக்குழுவை கூட்ட போறேன் இன்னைக்கு காலையிலன்னு சொன்னீங்க, பட் அது கூட்டல. இப்ப அவர் கூட்டியிருக்காரு, கூட்டி இந்த முடிவு எடுத்திருக்காரு. நீங்க இதுக்கு போட்டியாக உங்க பின்னாடி ஆதரவு இருக்குன்னா நீங்க பொதுக்குழுவை கூட்டுறதுக்கு தயாரா?
அதாவது நாங்களும் இன்று அறிவித்திருந்தோம் சட்டப்பூர்வமான பொதுக்குழுவை. நீங்க லேட்டா வந்திருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஆ, அது சம்பந்தமாக ரத்து
இல்ல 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 நீங்க பொதுக்குழுக்கு நீ நீங்க தான் உண்மையான மனிதநேய மக்கள் கட்சி என்று சொல்கிற பட்சத்தில் உங்கள் பொதுக்குழுவை கூட்டி ஜவஹர்லாவை நீக்குவதற்கு வாய்ப்பு உண்டா?
ஜவாஹிருல்லாவை நீக்குவதா வேண்டாம் என்பதல்ல, சட்டப்பூர்வமான எது உண்மையான பொதுக்குழு என்பதை விரைவில் நாங்கள் நிரூபிப்போம்.
சார், இது சம்பந்தமா சட்ட நடவடிக்கை, அதாவது நீதிமன்றத்துல வழக்கு தொடர்றது அந்த மாதிரி எதுவும் நீங்க பண்ணுவீங்களா?
சட்ட நடவடிக்கைகள் கொடுத்து சட்ட நிபுணர்களோடு விரைவில் நாங்கள் பேசப் போகிறோம். சட்ட நடவடிக்கை எடுக்க எடுப்பது குறிப்பாக அவர்களோடு நாங்கள் ஆலோசிக்கப் போகிறோம்.
இதுல ஆடியோ வரல.
இப்போது எங்களுடைய கையில் இருக்கிறது.
இதுல ஆடியோ.
Okay.